7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம். தமிழ் பேசும் மக்கள் எல்லோரும் அண்ணா எப்படி வணக்கம், சும்மா இருக்கிறீங்களோ?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கிறோம்.
நல்ல ஹிட்டான பாட்டுக்களை எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறீங்க, வடி மாதிரி கலக்கி கொண்டிருக்கிறீங்க சூரிய ராகத்துல.
Sooriyan என்றாலே கலக்கல் தானே, அதுதானே.
சும்மாவா என்னன்னா சூரியனை பார்த்து கொப்பி அடிக்காத ஆகலே இல்லை என்ன? எல்லாத்துலயும் எல்லா விஷயங்களும் பேசுறதை மட்டும் அடிக்காம இருந்தா சரி, பேசுறதை அடிக்கல அது என்ன?
ம்.
நீங்கள் பேசுற ஸ்டைல்களுக்கு பேச முடியாது என்ன?
சரி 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 சரி, ஓகே. ம்
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம்னா நேரம் போய் கொண்டிருக்கிறபடினால விரைவாக விஷயத்துக்குள்ள வருவோம். அடுத்த வருட இறுதியில் மாகாண சபை தேர்தலாம் அண்ணா.
ம்
எல்லாரும் சொன்னாங்க இந்த ஜனவரியில உள்ளூராட்சி தேர்தலாம், ஏப்ரல்ல மாகாண சபை தேர்தல் வரும் சும்மா கதைச்சாங்க.
ம்
ஆனா இப்போ ஜனாதிபதியை சொல்லி போட்டார், அடுத்த வருட இறுதியில தான் மாகாண சபை தேர்தல், புதிய அரசியலமைப்பு வரும் வரை 13ஆம் திருத்தம் தொடரும். தமிழரசு கட்சி பிரதிநிதிகளிடம் ஜனாதிபதி உத்தரவாதம் சொன்னதுக்கு நாங்க நேற்றைய தினம் தமிழரசு கட்சியில 8 பேரும் நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை சந்திச்சு பேசியிருந்தாங்க.
ம்.
நிறைய விஷயங்கள் இதுல பேசப்பட்டது. அதுல ஒரு கட்டமாகத்தான் இந்த மாகாண சபை தேர்தலை பற்றி அவர் சொல்லி இருக்கிறாருன்னா, பொறுத்திருக்க சொல்லி புதிய அரசியலமைப்பு வரும் வரை 13ஆம் திருத்தம் தொடருமாம் என்று தமிழரசு கட்சி பிரதிநிதிகளிடம் ஜனாதிபதி உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாம். ம் ம். சரி.
இப்படித்தானே முன்னாள் ஜனாதிபதிகளையும் சந்திச்சு சந்திச்சு அவர்களும் கொடுக்கிற பேச்சுக்களை நம்பி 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 இப்படி இவரையும் சந்திச்சிருக்கிறாங்க.
ஓ, நம்பிக்கை தானே நீ வாழ்க்கைன்றது.
அதுதான் என்னன்னா, எனவே அந்த நம்பிக்கையை வென்றெடுப்போம் எல்லாரும் சேர்ந்து.
ம் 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 ம்
4 மாதங்களுக்காக 9,60,500 கோடி ரூபாய் ஒதுக்கீடாமண்ணா.
ம்
இடைக்கால கணக்கு வாக்குப்பதிவு இன்று சமர்ப்பிக்கப்படும். பாதுகாப்பு அமைச்சுக்கு 20,801 கோடி என்ற செய்தி வந்திருக்கு இன்றைக்கு.
ம் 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 ம். ஆமாம், 20,801 கோடியே அப்படி போகுது.
அப்படியே போகுது, அங்கால போகுது.
ம் ம்
திருடப்பட்ட சொத்துக்களை மீட்க 3 சட்ட மூலங்களாம் அடுத்த வருடம் அறிமுகப்படுத்தப்படும் நீதியமைச்சர் ஹர்சன சபையில் அறிவிச்சிருக்கிறார் அண்ணா.
ம் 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 ம்.
திருடப்பட்ட சொத்துக்களாம் என்னென்ன திருடப்பட்டிருக்கும்ண்ணா சொத்துக்கள்ல?
சட்டம் வந்திருக்கு தானே, பிறகு என்ன?
மற்றது இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டியதொரு சட்டமாகும் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோமாம்.
ம் ம் ம்
சர்வதேச சட்ட திட்டங்களுக்கு அமைவாக இந்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஒன்றை அமைத்துக் கொள்வது எமது திட்டம்.
ம்
ஆனால் அதனால் இந்த சட்டத்தை அனுமதித்துக் கொள்ளும் வரை நாட்டில் இனவாதம் மதவாதம் தலைதூக்கும் போது அதனை அடக்குவதற்கு தற்போதுள்ள சட்டத்தின் பிரகாரமே செல்ல வேண்டுமா
ம் ம் ம். புதியது வரும் வரை இருக்கிறத கொண்டு செல்லணும் என்று சொல்லியிருக்கார்.
கொண்டு செல்லணும் என்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி இலங்கை வரும் டொனால்டு அரச பிரதிநிதிகளை சந்திப்பாராம் என்ற செய்தியும் வந்திருக்கிறது.
ம் ம் சரி,
புதிய அரசியலமைப்பு முயற்சிகள் 13ஐ செழுமைப்படுத்த வேண்டுமா முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் சிவானந்தா சொல்லியிருக்கிறார்.
ஓகே. ம்
உரிமைகளை உறுதிப்படுத்துங்கள் சாணக்கிய நம்பி சொன்ன செய்தி வந்திருக்கிறது. தமிழ் மக்களுக்கும் இந்த நாட்டில் சம உரிமை உள்ளதாம்.
ம் ம்
புதிய அரசியலமைப்பில் தமிழர்களின் சம உரிமை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் அரசை வீழ்த்துவதோ அல்லது பலவீனப்படுத்துவதோ எமது நோக்கமில்லை என்றும் அவர் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்.
வடக்குக்கு 32, கிழக்குக்கு 22. இந்த வருடத்தில் 361 மதுபான அனுமதி பத்திரங்கள் விநியோகம். சபை முதல்வர் பிமல் தகவல்.
அதான் அந்த அரசியல் லஞ்சமாக மதுபான பெர்மிட்டுகள் வழங்கப்பட்டது அப்படின்ற விஷயம் பேசப்பட்டது நேற்று நாடாளுமன்றத்தில்.
இதுல என்ன புதினம் என்று சொன்னா கிளிநொச்சி இருக்குல்ல, கிளிநொச்சி அங்க ஒன்றுமே இல்லைன்னா பார்கள் உண்டும்.
ம் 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 ம்
ஆனா இப்ப அங்க தடக்கி விழுந்தாலும் அதுலதான் விழோட எத்தனை தெரியுமா கிளிநொச்சியில 16. இதுல கொடுக்கப்பட்டதுல 16 அங்க கொடுத்திருக்காங்க அனுமதி பத்திரங்கள்.
அதான் அரசாங்கம் சொல்கிறது, அரசியல் லஞ்சமாக கடந்த காலங்களில் மதுபான பெர்மிட்டுகள் வழங்கப்பட்டனவா. ம் ம் ம்
அதுதானே என்ன, திரும்ப எல்லாத்தையும் ரத்து செஞ்சா சந்தோஷம் தானே. என்ன ரத்து செய்வீனமோ தெரியல.
ம் சரி சரி. ம் தெரியல தெரியல பாப்போம். ம்
இதுல முக்கியமான அரசியல்வாதிகள் எடுத்து கொடுத்து போட்டு நண்பர்கள் சொல்லாம நண்பர்களுக்கு எடுத்து கொடுத்தா தெரிய வேண்டும்.
ம் ம் ம்
பெரும்பான்மை பலம் இருப்பதால் காணி சிக்கல்களை தீர்க்க முடியும் பழனி திகாம்பரம் சபையில தெரிவித்திருக்கிறார்.
ம்.
வடக்கில் தண்டனை சட்டக்கோவை, தெற்கில் பயங்கரவாத தடை சட்டமாம். ஏன் இரட்டை நிலைப்பாடு? தயாசிரி சேகர கேள்வி என்ன?
ஓ, இந்த கேள்வி அவர் கேட்டா பிறகு ஒரே பரபரப்பாயிடுது.
ஓ இனவாதத்தை தூண்டுகிறாராம் தயாசிரி.
ம். ஓ,
அமைச்சர் விஜயபால குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறார்.
ஆனா இவர் சொல்ற என்னுடைய இவ்வளவு கால அரசியல் வாழ்க்கையில நான் எப்பவுமே இப்படி ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளானது கிடையாது, நீங்கள் இப்படி தான் இனவாதத்தை தூண்டினதா சொல்லிட்டீங்க, இதை உடனடியா வாபஸ் பெற்றாகணும் என்று போராடினார் நேற்று நாடாளுமன்றத்தில்.
ஓ அதுதான் தகவல்களை வழங்க மறுத்தவர் ஜனாதிபதியின் ஆலோசகராம் முஜிபுர் ரஹ்மான் சபையில் தெரிவிச்சிருக்கிறார்.
ம்
இந்த தாஜுதீன் கொலை அந்த சம்பந்தப்பட்ட இதுதான்.
ம் சரி. ம்
அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக இந்த தமிழரசு கட்சியை சந்திச்சு அதுதான் கிடக்குது.
ம் ம்
தமிழருக்கான தீர்வில் கவனமாம் புதிய அரசியலமைப்பில் தான் என்று சொல்லியிருக்கிறார் ஜனாதிபதி. அதே மாதிரி எந்த தீர்வும் இனங்களுக்கிடையில் முரண்பாடுகள் பிளவுகளை ஏற்படுத்தக்கூடாது, அவசரப்பட்டு இந்த முடிவையும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார்.
ம்
சமஷ்டியிலான தீர்வை வலியுறுத்தியது தமிழரசு கட்சி. தமிழரசு கட்சியோட சந்திப்பில் ஜனாதிபதி அவர்கள் திட்டவட்டம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கணும். அதில் இனவாத யுத்தத்திற்கு மீண்டும் முயற்சியா அமைச்சர் ஹர்சன நாணயக்கார கடும் விசனம்.
ம்
வடக்கு தெற்கை மோதிவிட சதியாம் அமைச்சர் ஆனந்த விஜயபால குற்றச்சாட்டு. அதே மாதிரி வடக்கு தெற்கில் இரு வேறு விதங்களில் கைதுகளாம் தயாசிரி ஜெயசேகர எம்பி குற்றச்சாட்டு.
ம் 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 ம்.
நாம் இலங்கையர் என்பது பேச்சளவில் மாத்திரமே தானாம், உரிமைகள் கிடைப்பதில்லையாம் என்கிறார் கஜேந்திரகுமார் எம்பி.
ஆ
ஓஹோ, கிட்டத்தட்ட இப்படித்தான் போகுது.
பேச்சில் விலை மாத்திரம் தானே என்ன பாப்போம்.
ம் ம்
இவரும் அதை அது அந்த பட்டியலை இவரும் அனுரகுமார திசாநாயக்க பிடிப்பாரான்னு பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
சரி.
வெறும் பேச்சில் மட்டும்தான் தமிழர்களுக்கான நீதியில. 2025 ஜனவரி 1 முதல் ஏப்ரல் 30 வரை கணக்கு வாக்கிற்கு நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திதான் இது. திருடர்களை பிடிக்க 3 புதிய சட்ட மூலங்கள் வருகிறது என்கிறார் அமைச்சர் ஹர்சன நாணயக்காரர்.
ம் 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 ம்
கள்ளங்களை பிடிக்கிறதுக்கா அரசியல் லஞ்சமாக 361 மதுபான சாலைகள். நீங்க தான் அரச லஞ்சம் வேண்டு.
ம்
வடக்கில் 32, கிழக்கில் 22, மலையகத்தில் 105.
பாருங்களேன் பாருங்களேன்.
முழு விவரங்களும் சபையில் சமர்ப்பிப்பு.
ம்
கொலைகாரர்களை தப்பிக்க விடும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறதுனா அரசியல் கைதிகளுக்கு விரைவில் விடுதலை கிடைக்குமாம் அண்ணா அமைச்சர் ஹர்சன கூறுகிறார்.
ம் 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 ம்
அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் நாமலின் பேரில் பண மோசடியா என்ற செய்தியும் வந்திருக்கிறது. மலைய மக்களின் பிரச்சனைக்கு தீர்வாம் சந்தோஷம் அம்பிகா சாமுவேல் எம்பி உறுதியளிச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்படித்தான் ஒவ்வொரு தரம் எல்லாரும் உறுதி அளிக்கிறீங்க, வாக்குகளை கொடுக்குறீங்க, நிறைவேற்றணும் என்ன?
நிறைவேற்று என்று சொல்லும் போதுதான் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவனுடைய கொள்கை பிரகடன உரை மீதான வாக்கெடுப்பு சம்பந்தமான விஷயத்தில் வாக்கெடுப்பு இல்லாமலேயே ஏகமனதாக அது நிறைவேற்றப்பட்டது.
ஓ, என்னத்துக்கு கண்டிப்பா.
அதாவது அரச கொள்கை பிரகடனம் அப்படின்றது ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது, வாக்கெடுப்பு இல்லாமல்.
சரி என்ன ரைட்டு, நான் போட்டு வாரேன்.
சரி, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம். பாய், டாடா டாடா.
பேப்பர் படியம் போறா படியம் போறா.